சபை என்பதே இரத்தத்தால் மீட்கப்பட்டதாச்சு. இரத்தத்தால் மீட்கப்பட்ட சபை ஏன் உபத்திரவத்தை சந்திக்க வேண்டும், பாடுகளை சந்திக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வியை நாம் எழுப்பி சிந்தித்தோம். இரத்தத்தால் மீட்கப்பட்டு பாவ மன்னிப்பை ரட்சிப்பை பெற்ற தேவ சபை அநேக உபத்திரவங்களின் வழியாய்த்தான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்பதை தேவன் திட்டம் பண்ணினார். அப்படி திட்டம் பண்ணினபடினால்தான் பரலோகத்தில கோடிக்கணக்காய் வந்து சேர்ந்ததான எல்லா ஜாதிகளிலும் இருந்து, எல்லா பாஷைக்காரரிலும் இருந்து, ஜன கூட்டத்தாரிலும் இருந்து வந்ததான ஒரு பெரும் திரள் கூட்டமாகிய கோடிக்கணக்கான ஜனக்கூட்டம் வெள்ளை அங்கிகளை தரித்து கொண்டு, குருத்தோலைகளை பிடித்து கொண்டு தேவனுக்கு மகிமையை செலுத்துகிற போது அங்கே மூப்பன் கேள்வி எழுப்புகிறான், இவர்கள் எங்கிருந்து வந்தவர்கள் என்று. பிறகு அந்த மூப்பனை யோவானுக்கு பதிலும் சொல்கிறான், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள் என்று. தங்களுடைய வஸ்திரங்களை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள் என்று. அங்குதான் நாம் சிந்திக்க வேண்டிய கேள்வி வருகிறது. பரலோகத்தில் வந்து சேர்ந்த அத்தனை கோடிக்கணக்கான ஜனக்கூட்டமும் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள் என்று அறிவி மூப்பன் அறிவிக்கிறானே, அப்படின்னால் இவர்கள் ஏன் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வருகிறார்கள் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. நன்றாய் கவனிப்போம். இரத்தத்தால் மீட்கப்பட்ட சபையும் எதன் வழியாக தான் ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியும் பாருங்க. இதை அப்போஸ்தலர்கள் தங்களுடைய ஊழிய நாட்கள்ல பதினான்காம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலே சபைக்கு தெளிவாய் உபதேசிக்கிறார்கள். வாசிப்போம்.
அப்போஸ்தலர்
அப்போஸ்தலர் பதினான்கு இருபத்தி இரண்டு.
மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
ம் கூர்ந்து கவனிச்சு பாருங்க. சீஷர்களுடைய மனதை திடப்படுத்தி இவைகளை அறிவிக்கிறார்கள். அநேக உபத்திரங்களின் வழியாய் நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று அறிவிக்கிறார்கள். அப்படியானால் முதல் நூற்றாண்டு சபையை வழிநடத்தினதான அப்போஸ்தலர்கள் மிக தெளிவாக சபையை வழிநடத்தினார். அநேக உபத்திரங்களின் வழியாய் நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்பதை. இதை இன்னும் கூட ஒரு ஒரு கிளாரிட்டி நமக்கு அவசியம். மத்தேயு பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் பதினாறு பத்தொன்பது கொஞ்சம் வாசிப்போம். மத்தேயு பதினாறு.
பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை நான் உனக்கு தருவேன். பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றார்.
இயேசு அப்போஸ்தலனாகிய பேதுருவை பார்த்து சொல்றார், பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன் என்று. அப்படின்னா பரலோகத்துக்கான திறவுகோலை கொடுக்கப்பட்டு விட்டது. நல்லா கவனிங்க. அப்படின்னா அதுக்கான கீ பாஸ் கொடுத்தாச்சு. அப்ப பரலோகத்திற்குரிய திறவுகோலையை வைத்திருக்கக்கூடிய ஒருவன், நல்லா அந்த வார்த்தை கவனிங்க. யோவான் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனங்களிலே இந்த இந்த திறவுகோலை வைத்திருக்க பரலோக ராஜ்யத்துக்கான பாஸ் வச்சிருக்கான், திறவுகோலை வைத்திருக்கிறான்.
நீ இள வயது
அப்படிப்பட்டவனுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க.
நீ இள வயதுள்ளவனாய் இருந்தபோது உன்னை நீயே அரை கட்டி கொண்டு உனக்கு இஷ்டமான இடங்களிலே நடந்து திரிந்தாய்.
ம்
நீ முதிர் வயதுள்ளவனாகும்போது உன் கைகளை நீட்டுவாய், வேறொருவன் உன் அரையை கட்டி உனக்கு இஷ்டமில்லாத இடத்துக்கு உன்னை கொண்டு போவான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். இன்ன விதமான மரணத்தினாலே அவன் தேவனை மகிமைப்படுத்த போகிற போகிறார் என்பதை போகிறான் என்பதை குறிக்கும்படியாக இப்படி சொன்னார். அவர் இதை சொல்லிய பின்பு அவனை நோக்கி, என்னை பின்பற்றி வா என்றார்.
கொஞ்சம் நிதானிங்க இந்த வார்த்தைகளை. மத்தேயு பதினாறாம் அதிகாரத்தில் பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களையே கொடுத்திருக்கிறேன்னு சொல்றார். திறவுகோலை வைத்திருக்கிறவன், அதுவும் குறிப்பாக நீ பூலோகத்திலே கட்டுகிறவைகள் பரலோகத்தில் கட்டப்படும் என்றும், எவைகளே கட்டவிழ்க்கிறாயோ அது பரலோகத்தில் கட்டவிழ்க்கப்படும் என்றும் இந்த அதிகாரத்தையும் கொடுத்த பிறகு, அப்படிப்பட்ட அதிகாரத்தை உடையவன் இங்கே யோவான் இருபத்தி ஓராம் அதிகாரத்துல அவனை குறித்து என்ன சொல்றார் பாருங்க. நீ இளவயது உள்ளவனாய் இருந்த போது உன்னை நீயே அரை கட்டி கொண்டு உனக்கு இஷ்டமான இடங்களிலே நடந்து திரிந்தாய். அப்படின்னா நீ உன் இஷ்டம் போல திரிந்தாய். அப்ப இள வயதுல இப்படி எல்லாம் இஷ்டம் போல திரிந்த இவன் முதிர் வயதுள்ளவனாகும் போது உன் கைகளை நீட்டுவாய், வேறொருவன் உன் அறையை கட்டி உனக்கு இஷ்டம் இல்லாத இடத்துக்கு உன்னை கொண்டு போவான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்கிறார். இப்ப உனக்கு இஷ்டம் இல்லாத இடத்துக்கு உன்னை கொண்டு போவார்கள் என்று எதை குறித்து சொல்லுகிறார் என்றால், அவன் இன்ன விதமான மரணத்தினாலே தேவனை மகிமைப்படுத்த போகிறான் என்பதை குறித்து சொல்லுகிறார். அப்படின்னா பேதுரு இன்ன விதமான மரணத்தை சந்திக்க போகிறான் என்று அவனிடத்திலேயே சொல்றார். விளங்குதா? இப்ப சிந்திங்க, பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை வைத்திருக்கிறவன் ஏன் அவனுக்கு இஷ்டமில்லாத இடத்துக்கு கைகளை நீட்டுவான், கைகளை கட்டுவார்கள், கொண்டு போவார்கள் என்று சொல்றாரு? அந்த இஷ்டமில்லாத இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு என்ன அர்த்தம் என்றால், என்ன அர்த்தமா? இந்த விதமான மரணத்தினாலே பேதுரு மரிக்க போகிறான் என்பதை அவனிடத்திலேயே சொல்றார். இப்ப சிந்திக்கணுமே, பரலோக ராஜ்யத்துக்கு திறவுகோலையே உடையவன் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு இஷ்டமில்லாத இடத்துக்கெல்லாம் சென்று பாடுகளை அனுபவித்து தன்னுடைய மரணத்தினாலே தேவனை மகிமைப்படுத்தணும்?
இப்ப நமக்கு திறவுகோல் கொடுத்தா நம்ம என்ன செய்வோம்? கொஞ்சம் யோசிங்க. என்கிட்ட தான் திறவுகோல் இருக்கு, உங்களுக்கு பாஸ் வேணும்னா என்கிட்ட தான் வரணும். அட்வர்டைஸ்மெண்ட் போட்டுருவோமா இல்லையா? பரலோகத்துக்கு பாஸ் வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்க, நம்பர். அதை டூப்ளிகேட்டா தங்க சாவியா போட்டு வித்துருவோமா இல்லையா? ஆனா அவன் இன்ன விதமான மரணத்தினால தேவனை மகிமைப்படுத்த போகிறான் என்பதை அவனுக்கே சொல்றான். அப்ப சிந்திக்க வேண்டியிருக்கிறது, பரலோகத்தில் திரள் கோடியாய் வந்த ஜனக்கூட்டங்களும் உபத்திரவம் வழியாய் வருகிறான். அப்போஸ்தலர்களாகிய சபைக்கு தூணாகிய புதிய ஏற்பாட்டு சபைக்கும் புதிய ஏற்பாட்டு வேதத்துக்கும் தூணாகிய அப்போஸ்தலர்களும் பாடுகள் உபத்திரவங்கள் வழியா வருகிறான். இவங்களுடைய நிழல் பட்டே சுகமாகிறான் மற்ற ஜனங்க, உருமால்கள் பட்டு சுகமாகிறான், பிறவி குருடனும் பிறவி முட முடவனும் சுகமாகிறான். ஆனா இவன் பாடுபட்டு மரிச்சு வரணும்ன்ற விளங்குதா? ஏன் இப்படி இப்படி அமைச்சிருக்கிறாரு? பரலோகத்துக்கு ஒன் வே தான், ஒன் வே தான் அது. எந்த வே? அநேக உபத்திரவங்களின் வழியாய்தான். ஆகவேதான் பரலோகத்துக்கான அந்த வாசல் இடுக்கமாயும் குறுகலாயும் வைக்கப்பட்டிருக்கும். அர்த்தம் இல்லைங்குதா? இப்ப ஏன் சிமிர்னா சபைக்கு இதை சொல்லியிருக்கிறாருன்னு புரியுதா பாருங்க. சிமிர்னா சபையை பார்த்து நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்பட வேண்டாம் என்கிறார். பயப்படாதே, மரண பரியந்த உண்மையாயிரு, உண்மையாயிருந்து ஜெயம் கொள்வாய், ஆனால் ஜீவ கிரீடத்தை பெறுவாய். இப்ப சொல்லுங்க, எத்தனை பேருக்கு ஜீவ கிரீடம் வேணும்? எனக்கு மூன்று கிரீடம் வேணும். பேராசை இல்லையா? வேதம் சொல்லியிருக்கு. ஆஹ் நீதியின் கிரீடம், ஜீவ கிரீடம், மகிமையின் கிரீடம் என்று மூன்று விதமான கிரீடங்களை தேவன் வாக்கு பண்ணியிருக்கிறார். அந்த மூன்று விதமான கிரீடங்களையும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாகத்தான் ஓட வேண்டும். பவுலும் அதை தான் சொல்றான்.
நீ இது முதல் எனக்கு நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது, நீதியுள்ள நியாயாதிபதி ஆகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார் என்கிறான். அப்படின்னு அப்போஸ்தலர்கள் கிரீடத்தை பெறத்தக்கதாகத்தான் ஓடினார்கள். அவன் கிரீடத்தை பெறத்தக்கதாக ஓடினதினால்தான் பாடுகளை சகிக்க வேண்டியிருந்தது. விளங்குதா? இப்ப சிமிர்னா சபையின் தூதனுக்கு எழுத வேண்டியது என்னவெனில் என்று அறிவித்து இந்த சம்பவங்களை எல்லாம் சொல்லுகிறார். கடைசியா சொல்லி முடிச்ச பிறகு என்ன சொல்றாரு? ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை. அப்ப இதெல்லாம் யாருக்கு தான் சொல்லப்படுது? சபைக்கு தானே இது சொல்லப்பட வேண்டியது. ஆனா இதுல இருக்கிற பிராக்டிக்கல் டிஃபிகல்ட்ஸ் நம்ம காலையிலேயே காலையில பேசினது போல இதெல்லாம் சொன்னா சபை காலியாயிடுமே ஐயா. கரெக்ட் தான், என்ன பண்றது? இது உண்மையிலேயே நம்ம ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம்தான். இவைகள் எல்லாம் சபைகளில் அறிவிக்கப்படுமானால் அவ்வளவுதான். யாரை பிரியப்படுத்த நாடுகிறாய்? தேவனையா மனுஷரையா? தேவனை பிரியப்படுத்தினா மனுஷனை பிரியப்படுத்த முடியாது. மனுஷனை பிரியப்படுத்தினா தேவனை பிரியப்படுத்த முடியாது. யாரை பிரியப்படுத்தணும்னு நம்ம தான் முடிவு பண்ணணும். விளங்குதா? நீங்க கூட யோசிச்சுட்டு இருப்பீங்க, டிவைன் பைபிள் யூனிவர்சிட்டியில படிக்க போனாலே எப்ப பார்த்தாலும் உயிர்த்தெழுதல், நித்திய ஜீவன், பாடுகள், தேவ சித்தம், வருகை, வருகைக்கு ஆயத்தமாக, இதையே தான் சொல்லி திரும்ப திரும்ப சொல்லி தராங்க. என்றைக்காவது கொஞ்சம் ஆறுதலா ரெண்டு தாலாட்டி பாடினா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுது. பாடினா நல்லா தான் இருக்கும். ஆனா தேவன் பிரியப்பட மாட்டாரே. யாரை பிரியப்படுத்தணும் இப்ப நீங்க சொல்லுங்க. தேவனை பிரியப்படுத்தினதுனாலதான் இங்க இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கீங்க. விளங்குதா? இப்ப தேவனும் உங்கள் பேரில் பிரியப்படுவார், அதுல சந்தேகமே இல்லை. இல்லைன்னா இங்க எங்கெல்லாம் வந்திருக்க வாய்ப்பே இல்லை. நீங்க அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நாடி ஓடுகிறதாக இருந்தா என்னைக்கோ ஓடி இருக்கணும். பிடிஎஸ் ஆரம்பத்திலேயே ஓடி இருக்கணும். இல்ல பிடிஎஸ் எல்லாம் ரெண்டு வருஷம் கடந்து, எம்டிஎஸ் ரெண்டு வருஷம் கடந்து, பிஹெச்டில ஆறு வருஷம் தாக்கு பிடிச்சு, இத்தனை பாடுகளையும் சுமந்து வந்திருக்கிறோம் என்றால் சந்தேகமே இல்லை, சத்தியத்தின் மேல் தாகமும் வாஞ்சையும் இருக்கிறதுனாலதான் தேவன் பிரியப்படுவார். நல்ல மாற்று கருத்து இல்லை. ஆகவேதான் திரும்பவும் சொல்றோம், கிரீடங்களை பெற்றுக் கொள்ளத்தக்கதாக ஜெயம் பெறுகிறவர்களாக மரண பரியந்தம் உண்மை உள்ளவர்களாக ஓடும்படியாக அழைக்கப்பட்டவர்கள் நாம். இதெல்லாம் சபைக்கு சொல்லு என்கிறார் ஆவியானவர். சபைகளுக்கு சொல்லுகிறார். காது உள்ளவன் கேட்க கடவன்.